அனைவருக்கும் வணக்கம் மகர உண்மையிலேயே சூதுவாது தெரியாத கள்ள கபடம் அற்ற மற்றவர் பார்க்கும் வியக்கும் வண்ணம் மற்றவர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சிறப்பு குணாதிசயங்கள் கொண்ட மகர மகர ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான தான் இந்த நம்ம அந்த மகர ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு என்ன என்று பார்க்கும் போது மகர ராசி என்பது பத்தாவது ராசியாகும் இந்த மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோணம் நான்கு பாதங்களும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த ராசியில் பிறந்த பெண்மணிகளைப் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இலக்கின்றி செயலாற்றுபவர்கள் போல தோன்றினாலும் இறுதியில் இவர்தான் வெற்றி பெறுவார்கள் இந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அதிக வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் நடுத்தர வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் அதிகம் காணப்படுவார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஒரு குழுவிலே வெற்றி பெறத்தக்க தகுதி உள்ளவர் பலர் இருந்தாலும் இறுதியில் இவரே வெற்றி பெறுவார்கள் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாற்றி திறன் கொண்டவர்கள் தன் உண்டு அதே மற்றவர்களோடு எளிமையாக படௌடபின்றி பழகலும் பழகும் தன்மை உண்டு சனியினுடைய ஆட்சி பெற்றவர்கள் அமைதியாகவும் யோசித்து தெளிவாகவும் செயலாற்றக்கூடியவர்கள் மகர ராசி மேசராசியை வெற்றி கொள்ளும் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் அறிவும் உலக விஷயங்களில் ஆர்வமும் கொண்டவர்கள் இவருடைய வெளி பார்த்து இவரை எடை போட இயலாது எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை கருத்தோன்றில் இருப்பது போலவும் சோகம் கப்பியது போலவும் காணப்படுவது சனியினுடைய ஆட்சி பெற்றவரின் இயல்பு உறுதியான கால்களை கொண்டவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் கடின பாறைகளிலும் கவிழாமல் மேலேறும் வெள்ளாற்றை போன்று வாழ்க்கையில் திறன் படைத்தவர்கள் எத்தனை பிரச்சினைகள் துன்பங்கள் வந்தாலும் அதை ஜீரணித்து விடுவார்கள் இவர்கள் துன்பங்களால் தளராமல் நேர்வழியில் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தனக்கு முன்னர் சாதித்தவர்களை மதித்து போற்றுவார்கள் வெற்றியை விரும்புவார்கள் மரபு மேலதிகாரிகள் பெரியோர்கள் ஆகியோரையும் மதிக்கும் குணம் கொண்டவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் எதிரிகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள் மற்றவர்கள் தமக்கு முன் செல்ல வழிவிடுவார்கள் ஆனால் அவர்களை காயப்படுத்தாமல் முதலில் இலக்கை சென்றடைவார்கள் பொது இடங்களில் சத்தம் போடுவது படோடாபமாக நடந்து கொள்வது இவருக்கு பிடிக்காது மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இளம் வயது மகர ராசிக்காரர்கள் முதியோர்களை விட கட்டுப்பாடான மனநிலையோடு இருப்பார்கள் ஏனெனில் இவர்கள் முன்னே முன்னோர்களையும் பெற்றோர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள் தற்கால இளைஞர்களின் வரம்பு மீறல் இவர்களை மிரளவைக்கும் வயதான காலத்தில் குழந்தைகளோடு குழந்தையாக மாறி விளையாடும் மனநிலை கொண்டவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவது புறம் பேசுவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் ஆகவும் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பவர்கள் தன் கடமை பொறுப்பு இவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தவும் தோல்விகளை ஏற்றுக்கொள்வதிலும் பக்குவம் பெற்றவர் பொருளாதாரத்தில் மிகுந்திருந்தால் தொழில் துவங்க முனைவார்கள் அதேபோல் மனதளவில் திருமணத்திற்கு சரி என்ற எண்ணம் வந்தால் தான் ஒத்துக்கொள்வார்கள் வாய்ப்பு இவரை தேடி வந்தார் உடனடியாக பற்றிக்கொண்டு கொண்டு முன்னேறி விடுவார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இளம் வயதில் மற்றவர்களை விட நோயாளியாக இருப்பார்கள் வயது ஏற ஏற நோய் எதிர்பாற்றலும் உடல் உறுதியும் பெறுவார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இளம் வயதில் வயதானவர்கள் போல் தோன்றினாலும் வயது ஏற ஏற இளமை புலிவு கூடும் பயம் கவலை நிச்சயமற்ற தன்மை இவை இவர்களுக்கு நோயை தரும் இவர்கள் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வசிப்பது மிகவும் அவசியம் தோல்வி மனப்பான்மை இவர்கள் உதர வேண்டும் தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம் கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த மகர ராசியை சேர்ந்த தென்மணிகளை பொறுத்த வரைக்கும் சோகமான தோல்வி பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம் தலைவலி சிறுநீரக கோளாறும் கூட வரலாம் நல்ல ஆரோக்கியமான அல்லது அதிகப்படியான பற்கள் கொண்டவராக இருப்பார்கள் இவர் சூரிய ஒளியிலும் சூரியனிலும் அதிக நேரம் செலவிடுவது மிக மிக நல்லது நமது அந்தரங்களை பகிர்ந்து கொள்ள இவர் பாதுகாப்பானவர் உங்களுடைய எதிர்மறை குணங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனும் குணமும் கொண்டவர்கள் தனது கர்வத்தை அடக்கி அமைதியாக இருந்து தனது மனம் எதை அடைய எண்ணுகிறதோ அதை அடைய முயல்வார்கள் எச்சரிக்கை உணர்வு தெளிந்த அறிவு இவற்றை கொண்டு பாதுகாப்பான உறுதியான எதிர்காலத்தை உருவாக்கக் கூடியவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை இந்த மகர ராசியில் பிறந்த பெண்மணிகள் பொறுத்தவரைக்கும் எந்த வகை வேலை என்றாலும் நன்றாக செய்யும் தன்மை உடையவர் எந்த எதை செய்தாலும் சனி இவரை ஆட்சி செய்வார் நளினமான பெண் அது மட்டுமில்லாமல் அகன்ற தலையும் விரிந்த நெற்றியும் கொண்டவர் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்ணை பொறுத்தவரைக்கும் பொதுவாழ்வில் உற்சாகமான நட்பை வரவேற்கும் வெளி தோற்றம் கொண்டவர் என்ற விழிப்பான கண்களை கொண்டவர் இவருடைய கூடுதல் உடல் அசைவுகள் அசௌகரியங்களை ஏற்படுத்தும் இந்த மகர ராசியில் பிறந்த பெண் எந்த வகை வேலை என்றாலும் நன்றாக செய்யும் தன்மை உடையவர் எதை செய்தாலும் சனி இவரை ஆட்சி செய்வார் நளினமான பெண் தன்மை உடைய இவரை விரும்பும் ஆண் இருப்பார்கள் சில நேரங்களில் தனிமையில் இருந்தே தன் காரியத்தை சாதிக்க முனையக்கூடியவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவருக்கு வேலைதான் முதல் குறிக்கோள் ஆகும் காதலும் திருமணமும் இரண்டாவதுதான் பாதுகாப்பு அதிகாரம் மதிப்பு பதவி இவைதான் இவர்களது குறிக்கோள் ஏதாவது ஒரு வகையில் தனக்கு அதிகாரம் கிடைக்க வழி செய்து விடுவார் ஏதாவது ஒரு காலத்துறையில் அசாதாரணமான திறமையுடையவர் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஒரு நிறுவனத்தில் மற்றவர்கள் விட கீழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை விட முதலில் பதவி உயர்வு பெறுவார்கள் நல்ல குடும்பத்தை உருவாக்கும் வழி நடத்த தேவை இருந்தால் வேலையை விட்டு விடுவார்கள் குடும்பத்திற்கு தேவை என்றால் வேலைக்கு செல்லவும் தயங்க மாட்டார்கள் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டார்கள் இவருடைய செயல்களில் இயல்பான நளினம் கனிவும் இருக்கும் எளிமையான குடும்பத்தில் இருந்து வந்திருந்தாலும் பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் இருந்து வந்தவர் போன்ற சிறந்த நடவடிக்கைகள் கொண்டிருப்பார்கள் இந்த மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை சமச்சீரான மன உணர்வுகளை கொண்டவர் போலவும் எதற்கும் கலங்காத மனநிலையை கொண்டவர் போலவும் தோன்றினாலும் யாரும் மனநிலையை கொண்டவர் தான் தான் மதிக்கப்படவில்லை பாராட்டப்படவில்லை என்று எண்ணம் அவருக்கு தோன்றினால் பல நாட்கள் மாதங்கள் அது குறித்து யோசித்து கொண்டே இருப்பார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணியை பொறுத்தவரைக்கும் மற்றவர்கள் தன்னை இளனம் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவே அவ்வப்போது அவரை புகழ்வதன் மூலம் நாம் அவரை பற்றி நல்ல மதிப்பு வைத்திருக்கிறோம் என்பதை காட்ட முடியும் அதேபோல் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் காதல் விஷயங்களில் உடல் என்ப சம்பந்தமாகவும் மிகவும் தீவிரமாக இருப்பார்கள் இவர்கள் தெளிவில்லாத கனவு போன்ற சிந்தனைகளை விரும்புவதில்லை இந்த காதல் நம்மை எங்கு கொண்டு சேர்க்கும் என்பதை பெரிதும் நம்பக்கூடியவர்கள் சமுதாயத்தில் பொது இடத்தில் எவ்வளவு நாகரீமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து நடந்து கொள்வார்கள் எல்லாம் சரியாகவும் பாரம்பரியம் அழியாமல் பின்பற்ற வேண்டும் என்பதை உறுதியாக இருப்பார்கள் இந்த மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளை வரைக்கும் பெரும் பணம் படைத்தவர் மட்டுமே சென்று பொருட்கள் வாங்கும் இடங்களில் கூட பேரம் பேசி வாங்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தனக்கே உரிய அழகுடன் இருந்தாலும் தனது தோற்றம் குறித்து சந்தேகம் கொள்வார்கள் நேர்மையின்மை எல்லா நேரங்களிலும் எதிர்த்தாலும் தன் வயதை சொல்வதில் மட்டும் நேர்மையான எண்ணம் இருக்காது இவர்களது குடும்பத்தை பற்றி யாராவது இழிவாக பேசினால் பெரிய பிரச்சனை வெடிக்கும் பல நேரங்களில் தன் பிறந்த வீட்டிற்கு இவர் மட்டும்தான் பொருளாதாரத்திலும் மற்ற விஷயங்களிலும் உத்தேசையாக இருப்பார்கள் தனது நேர்மையான அன்பு இவர்களை தன் குடும்பத்திற்காக தியாகம் செய்ய தூண்டும்